கோவை மயில் மார்க் சம்பா ரவை நிறுவன பங்குதாரர்கள் செந்தில்குமார், பாலசுப்ரமணியம், பொன்முருகன், தமிழக வியாபாரிகள் சம்மேள ரங்கே கவுடர் வீதி மணி ஆகியோர் செய்தியாளர்களுக்கு கூறுகையில், கோவை ரங்கே கவுடர் வீதியில் அறுபது வருட பாரம்பரியமிக்க ஒரு நிறுவனமாக எங்களுடைய மயில்மார்க் சம்பா ரவை நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. சம்பா ரவை என்பது தமிழக மக்களின் அன்றாட உணவு முறையில் உள்ள ஒரு விஷயம். இதில் எங்கள் மயில்மார்க் சம்பா ரவையின் நற்பெயரை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மயில்மார்க் சம்பா ரவை சாப்பிடும் மக்களிடம் பீதியை கிளப்பி வருகிறார்கள். மயில்மார்க் சம்பா ரவை சாப்பிடும் மக்களிடம் பீதியை கிளப்பி வருபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் தொடர்பு புகார்களை நாங்கள் அளித்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வருகிறோம். மயில்மார்க் சம்பா ரவை சாப்பிட்டதால் உடல் நலக்குறைவு ஏற்பட்டது என ஒரு பொய்யான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் கோவை தொப்பம்பட்டியைச் சேர்ந்த ரவிகாந்த் என்பவர் கடந்த ஆண்டு தாக்கல் செய்திருந்தார். இதைத் தொடர்ந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மயில்மார்க் சம்பா ரவை உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களின் சம்பா ரவை தயாரிப்புகளை உணவு பரிசோதனை கூடத்திற்கு அனுப்பி வைத்தனர். அதில் மயில்மார்க் சம்பா ரவையில் எந்தவித வேதிப்பொருட்களும் பூச்சிக்கொல்லி மருந்தோ கலக்கவில்லை என சோதனை அறிக்கை வந்தது. இந்த அறிக்கையை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். மேலும் பொய்யான வழக்கை தாக்கல் செய்த ரவிகாந்த் என்பவரின் முகவரிக்கு விசாரணைக்கு நேரில் வருமாறு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பலமுறை சம்மன் அனுப்பினர். ஆனால் ரவிகாந்த் நேரில் ஆஜராகவில்லை. கடந்த மாதம் ஏழாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நீதிபதி பரத சக்கரவர்த்தி முன்னிலைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி மயில்மார்க் சம்பா ரவை நிறுவனத்தின் மீது போடப்பட்ட பொய் வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார். இதில் தமிழக வியாபாரிகளின் சம்மேளா கடைவீதி செயலாளர் தியாகராஜன், மாயாசன்ஸ் உரிமையாளர் நரேஷ், பரமானந்தம் பிரதர்ஸ் நிறுவன உரிமையாளர் அருள் ஜேக்கப் ஆகியோர் உடனிருந்தனர்.
கடைவீதி தமிழக வியாபார சம்மேளனத்தினுடைய தலைவர் என்ற முறையில், கே எல் மணி என்ற முறையில் எங்களுடைய மெம்பராக மெம்பராக தான் மயில் மார்க்கெட் சம்பார நிறுவனத்தை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு பாரம்பரியமாக ஒரு நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏதோ காழ்ப்புணர்ச்சியை விட இந்த நிறுவனத்தினுடைய பெயர் கெடுக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை உண்டு பண்ணியிருக்கிறார்கள். இது வந்து அரசாங்கம் மட்டும் அரசாங்கத்தை மட்டுமல்ல, நாங்கள் எங்களுக்கு பொறுத்தளவுக்கு கோவை மாவட்டத்தில் ஏழாயிரம் கடை இருக்கு. மாவட்டத்தில் தமிழக வியாபார சங்கம் ஏழாயிரம் கடையை வைத்திருக்கிறோம். எந்த கடையில் சாப்பிட்டு ஒரு யார் ஒருத்தர் உயிர் உயிர் சேதம் ஏற்பட்டதாக பத்திரிகையில் செய்தி வந்ததே இல்லை. அப்பேற்பட்ட பொருள் இன்றைக்கு ஏதோ விஷமிகள் வந்து வாட்ஸ்அப் மூலமாகவும் பல விதமான செய்திகள் மூலமாகவும் இவர்களுடைய சம்பா ரவையை அழிக்க வேணாம் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தமிழக வியாபாரி சம்மேளனம் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறையில் ஏற்கனவே நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். நல்ல ஒரு நல்லொரு நிறுவனத்தை வந்து கெடுத்துவதற்கு யாரு நினைத்தாலும் யாராலும் முடியாது.